என்பேன், தமிழினி என்பதன் என் பெயர் என்பேன். அன்னை தமிழே, எங்கள் அருமை தமிழ் சுடரே, உம்மை வணங்கி துவங்குகின்றேன். 19 ஆண்டுகளாக பம்பரம் போல் சுழன்று தமிழ் பணி ஆற்றி வரும் Senthamizhcholai யின் நிறுவனர், தலைவர் உள்ளிட்ட அனைத்து சான்றோர் பெருமக்களையும் இந்த இனிய சிறப்பு விழாக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற கரம் பிடியாத கரங்கள் மட்டுமல்ல, கரன்சியை தொடாத கரங்களுக்கும் சொந்தக்காரராக விளங்கி வரும் நீதியரசர் ஐயா அவர்களே, இலக்கிய பேரொளியாய் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்ற பட்டிமன்ற நடுவர் ஐயா அவர்களே, இந்த சமுதாயத்திற்கு தாங்கள் செய்த சில பயனுள்ள பணிகளுக்காக விருது பெறுகின்ற வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு தலைப்புக்கு வருகிறேன். மனித வாழ்வின் மகத்துவம் போற்றும் வள்ளுவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர்க்கினிமை, நன்மொழி புணர்தல், ஓசை உடைமை, ஆழமுடைதாதல், முறையின் வைப்பு, உலகமலையாமை, விழுமியது பயத்தல், விலங்கு உதாரணத்து ஆதல் என்று இலக்கியத்திற்கு இருக்க வேண்டிய அழகு 10 ஆகும். இந்த 10 அழகும் மொத்தமாக கொண்டு ஓர் இலக்கியம் உண்டென்றால் அது திருக்குறள் என்னும் காலத்தால் அழியாத காவியமாகும். பாலெல்லாம் நல்லாவின் பாலாமோ, பாரில் உள்ள நூலெல்லாம் வள்ளுவ செய் நூலாமோ என்று அறிஞர் தம் பாடலுக்கேற்ப உலகம் போற்றும் தமிழ் மறையாக இருப்பது தமிழ் மறையான திருக்குறள். தமிழ் அன்னை ஆட்சி செய்யும் செங்கோலாக காட்சி தரும் திருக்குறள். 3 பாக்களையும் 133 அதிகாரங்களையும் 1300 பாக்களையும் உள்ளடக்கியது திருக்குறள். எல்லா பாக்களுமே உயர்ந்தது என்றாலும் என் உள்ளம் கவர்ந்த அதிகாரம் கல்வி. கல்வி மனிதனை விலங்கிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. வாழும் உயிருக்கு கண்ணாக இருக்கிறது. கற்றவரையும் அவற்றால் மற்றவரையும் வாழ வைக்கிறது. அறிவை ஊற்றெடுக்க செய்கிறது. எல்லா நாடுகளையும் ஊர்களையும் சொந்தமாக்குகிறது. கேடில்லா செல்வமாய் நிலைத்து நிற்கிறது. இத்தகைய பீடு தரும் கல்வியின் சிறப்பை, இந்த உலகத்திற்கு 1.75 அடிகளில் சொன்னவர் அறிவாசான் திருவள்ளுவர் ஆவார். கல்வி என்பது ஒருவன் கற்றதில்லை, அதன் வழியில் நிற்றலில்தான் இருக்கிறது. ஒருவன் நல்ல நூல்களை கசடர கற்க வேண்டும், அதன் வழி வாழ்நாளில் தவறாது நிற்க வேண்டும். ஆகவே கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும், அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி என பாரதிதாசன் சொன்னபடி கற்போம், கற்ற வழி நிற்போம் என சொல்லி இந்த நல்லதோர் வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.